ஒரு பெரிய கோடீஸ்வரன் கார் சீட்டு வாங்கி போட முடியலன்னு வருத்தப்படுறதும், ஒரு சாதாரண குடிமகன் ஒரு காலுக்கு செருப்பு வாங்கி போட முடியலைங்கிற வருத்தம் ரெண்டும் ஒன்றா தான் இறைவன் வச்சுருக்காங்க. 4 இட்லி சாப்பிட்டாலும் பசி தான் ஆறும். இல்லை நான் பிரியாணி வச்சு தான் பர்கர் தான் சாப்பிடுவேங்கிறது தேவையில்லை. அப்போ இந்த புக்கு படித்தா முன்னேற முடியும் அப்படின்னா நீ எழுதுன வரை இன்னும் முன்னேறலையே. பணம் தானே இந்த உலகத்தில் பிரச்சனை. ஆளுக்கு 10 10 லட்ச ரூபா கொடுத்துருமே, எல்லோரும் நல்லா இருப்பாங்களான்னா யார் வேலை பார்ப்பான்? நீங்கள் முதல் செலவழிக்கிறது என்னவாக இருக்கும்னு கேட்டோம்னா சேமிப்பாக தான் இருக்கும். வணக்கம். இறைஞான அமைப்புலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இன்றைய தலைப்பு வந்து உழைப்புங்கிறத பற்றி பேசலாம்னு நினச்சிட்ருக்கோம். உழைச்சால் மட்டும் முன்னேற முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா, உண்மையிலே உழைச்ச முன்னேற நினச்சா மூடை தூக்குறவங்க தான் முன்னேறணும் பார்த்துக்கோம். ஆனால் இப்போ இது வரைக்கும் மூடை தூக்குனவங்க இன்றைக்கி வரைக்கும் முன்னேறினதாக கிடையாது பார்த்துக்கோம். உழைப்பு அப்படின்னு நினச்சோன்னா மாடு கூட தான் ரொம்ப அதிகமாக உழைக்குது. வண்டியில் இருக்கிற மாடு கூட அது முன்னேறுமா? அப்போ உழைப்புங்கிறது எதில் வருதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய விழிப்புணர்வுலையும் ஒரு தெளிவான ஒரு முடிவெடுத்தலில் தான் வருது பார்த்து. அதோடு சேர்ந்த உழைப்பு சேரும்போது முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ பணம் மட்டும் பிரதானமாக அப்படின்னு அடுத்ததுக்கு நினச்சோம்னா பணம் மட்டும் பிரதானம் கிடையாது பார்த்து. பணம் வேணுமானா கண்டிப்பாக வேணும். ஆனால் பணம் மட்டுமே வேணும்னு நினச்சிட வேண்டாங்கிறது ஒரு தீர்க்கமான முடிவு. உலக கோடீஸ்வரர் பில்கேட்ஸுக்கு முதல்ல பால்கெட்டின்னு ஒருத்தர் இருந்தார், உலக கோடீஸ்வரர். அவர் 3 முறை திருமணத்தை டைவர்ஸ் பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன? பணத்தை நோக்கியே பயணித்து கடைசியில் குடும்பம் ஒரு புள்ளியாக போய் மறைஞ்சு போனது. பார்த்து கடைசியில் அவர் புக்கு ஒரு தொழிலும் நுட்பம் தொழிலும் நிர்வாகம்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அதில் சொல்கிறாரு, ஒரு சின்ன புத்தகம் கூட என்னால் வாசிக்க முடியல, ஒரு மலையை ஒட்டி ஒரு அடிவாரத்தில் ஒரு சின்ன வாக்கிங் போகணுன்னா கூட என்னால் முடியலைன்னு வருத்தப்பட்டு தான் அவர் இறந்தார் பார்த்து. அப்போ பணம் மட்டும் இருந்தால் அந்த பணம் என்ன ஆச்சு? இப்போ அந்த பணம் என்ன ஆச்சுன்னே தெரியல. அப்போ குடும்பம் பணம் சம்பாதிக்க நீ வெளிநாடு போய் எவ்வளோ பேர் சம்பாதிக்கிறாங்க. பணம் மட்டும்தான் பிரதானம், வேறு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அமெரிக்கா அங்கங்கன்னு போகிறாங்க எல்லோரும், இல்லைன்னு சொல்லலாம். அவங்க பூரா பின்னோக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பணம் மட்டும். ஆனால் சுற்றம், நட்பு, நண்பர்கள் எவ்வளவு தான் இங்கே இழந்துட்டு தன்னுடைய நாட்டை விட்டுட்டு அங்கே போய் வாழ்ந்துட்டு ஒரே ஒரு கான்செப்ட் பணம் மட்டும். பணம் மட்டும் பிரதானம் கிடையாது. பணமும் வேணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய இந்த பணம் வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயம் தேவைப்படுது. அவசியமாக அனாவசியமாங்கிறது வேணும். இப்போ சாப்பாடுக்கு தேவையானது அவசியம், அதை நான் இப்படி தான் சாப்பிடுவேன்னு நினைக்கிறது அனாவசியம் பார்த்து. அதனால் பணம் வந்து அப்போ முன்னேறி பணம் வந்ததுக்கப்புறம் கூட நம்ம அதை சரியாக்கணும். அதையும் அங்கே விட்டுட்டோம்னா நான் தானம் தர்மம் பண்ணுறேன் தர்மம் பண்ணுறேன்னு நினச்சி அதையும் இழந்துடக்கூடாது பார்த்து. ஏன்னா ஏமாத்துறவங்க இருக்காங்கன்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம ஏமாறாமல் இருக்கணுமே.
அவங்க பணத்தினால தான் நிறையா பேர் ஏமாறுறாங்க. கொடுத்துட்டு எங்கேயோ கொண்டு போய் கொடுத்துட்டு எனக்கு திருப்ப வரமாட்டேங்குது அப்படின்னு. தயவுசெய்து பணமும் புத்தகமும் உங்களை விட்டு வெளியில் போச்சுன்னா அதே மாதிரி திரும்பாதுன்னு சொல்லுவாங்க. பார்த்தா போன மாதிரி திரும்பாது. நம்ம எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி பணம் வந்துடும். ஒரு 50,000 வாங்கி கொடுத்தோம்னு வைங்களேன், பிச்சு பிச்சு 5000 2000 3000 வரும் பார்த்து. அதே மாதிரி ஒரு நல்ல புத்தகத்தை படிக்க கொடுங்க, அதே மாதிரி திருப்பி வராது பார்த்து. அது எங்கேயாவது சேதாரமாகி தான் திருப்பி நம்மகிட்ட வருது. ஒருத்தன் 10 ரூபா இருக்குமான்னு கேட்குறேன் ஒருத்தர்கிட்ட, அவர் முறைச்சி பார்த்துட்டு போயிட்டார் பார்த்து. கொஞ்ச நேரம் கழித்து திரும்பி வர்றாரு, தன்னுடைய பணப்பையை காணான்னு தேடிட்டு வர்றாரு பார்த்து. தேடிட்டு வரும்போது இந்த பையன் அப்படின்னு கேட்குறேன், அந்த 10 ரூபா கேட்ட அதே நபர் இந்த பையன் அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படிங்கிறாரு. எடுத்து பார்க்குறேன், உள்ளே பார்த்தா ஒரு 5 லட்ச ரூபா இருக்குது. 5 லட்சத்தை எண்ணி பார்த்துட்டு 5 லட்சத்தை எண்ணி பார்த்துட்டு 10 ரூபா இப்போ கொடுக்குறான் பார்த்து. அதுக்கு வேண்டாம் அப்படின்ட்டு அந்த பிச்சைக்காரன் பார்த்து. காரணம் என்னன்னு கேட்டேன். நீ தான் 10 ரூபா தானே வேணும்னு கேட்டேன், அதான் 10 ரூபா தரேன் வாங்க மாட்டேங்கிற. 10 ரூபா கேட்டவன் 5 லட்சத்தை கிடச்சா நான் எடுத்துகிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு. நான் எப்பயுமே நேர்மைக்கான பரிசு நான் வாங்குறது இல்லைங்கிறாங்க. ஒரு பிச்சைக்காரன்ட்ட கூட அந்த நேர்மை இருக்குது பார்த்துக்கோ. அப்போ உழைக்கிறவங்கள்ட்ட எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழில் வேறு வியாபாரம் வேறு பார்த்துக்கோ. வியாபாரத்தில் முன்னேறாத கூட தொழிலில் முன்னேற முடியும் பார்த்துக்கோ. ஏன்னா வியாபாரங்கிறது ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி 12 ரூபாய்க்கு தான் நீங்கள் விற்க முடியும் பார்த்து. ஆனால் தொழில் துறையில் அப்படி கிடையாது. நீங்கள் உங்கள் திறமையை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மதிப்பு வைக்கலாம் பார்த்து. ஒருத்தவங்க 5 ரூபாய்க்கு அந்த பொருள் செய்யலாம், 50 ரூபாய்க்கு செய்யலாம், அந்த தரம் மாறும் பார்த்து. அப்போ அந்த தொழில்துறையில் முன்னேறக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் சில குறிப்பிட்ட நிறுவனம் முன்னேறுது இல்லைன்னு சொல்லணும், அதிகப்படியாக போகணும் பார்த்து. ஆனால் நம்ம அளவுக்குள்ள லெவலில் பார்த்தோம்னா நீங்கள் தொழில்துறையில் இருக்கும்போது இன்னும் அதிகமாக நீங்கள் முன்னேறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் பார்த்து. நெப்போலியன் ஹில் வந்து கோடீஸ்வரர் ஆவது எப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதி 2 பேர் எழுதியிருக்காங்க. அதை பற்றி ஒருத்தர் காப்மேயர் எழுதியிருக்காரு, இன்னொன்று நெப்போலியன் ஹில்லுன்னு எழுதியிருக்காரு. அவர் ஹென்ரி ஃபோர்டுக்கிட்ட கொண்டு போய் ஒரு புக்கு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நான் கோடீஸ்வரர் ஆவது எப்படி அப்படிங்கிற ஒரு புக்கு நான் எழுதியிருக்கேன், அதை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். ஏன்னா ஹென்ரி ஃபோர்டு வந்து நல்ல கார் தயார் பண்ணிட்டோம், அதில் பொழுதுபோக்குக்காக ஒரு நல்ல புக்கு வாங்கணுங்கிறக்காண்டி அதில் வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா பண்ணியிருந்தார். கார்லேயே வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி புத்தக கடைக்கு வரும்போது இவர் சொல்லியிருக்கார், இந்த புக்கை வாங்கிக்கோங்க அப்படின்னு. இப்போ ஹென்ரி ஃபோர்டோடைய அறிவை பாருங்களேன், எந்த அளவுக்கு கேட்டிருக்காருன்னு. இந்த புக்கை படித்து கோடீஸ்வரர் ஆகணும்னு சொல்கிறீங்க, கரெக்ட், ஓகே. நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்களா காரில் வந்தீங்களான்னு கேட்டார். பார்த்து இது நடந்த சம்பவம். அவர் பஸ்ஸில் தான் வந்தேன், முதல்ல நீங்கள் காரில் வந்துட்டு என்கிட்ட அந்த புக்கை வைங்க அப்படின்னாரு. அப்போ இந்த புக்கு படித்தா முன்னேற முடியும் அப்படின்னா நீ எழுதுன வரை இன்னும் முன்னேறலையே. அப்போ யோசிச்சு பாருங்க, முன்னேற்றம் அந்த வாசிப்புலையா இருக்குது, நம்ம உழைப்புலையும் கொஞ்சம் செலுத்த வேண்டியது இருக்குது. இன்னொன்று சொன்னால் ஆச்சரியப்படி, நெப்போலியன் கடைசி வரைக்கும் ஹென்ரி ஃபோர்டை பார்க்கவே வரல. காரணம் என்னென்னா, இவர் முன்னேறும் போது அவர் சேர்ந்து முன்னேறிட்டு தான் போனார். இவர் உழைப்புங்கிறது புத்தகமாக தான் வச்சுருக்காரு. நம்ம தொழில்துறையில் எவ்வளோ முன்னேற்றங்கள் இருக்குது, அதில் முன்னேறலாம்ல. அந்த வாய்ப்பு நமக்கு இறைவன் கொடுத்துருக்கான். பார்த்து புத்தகம் எழுதி தான் அவர் முன்னேறினார், அவர் அதில் தான் உழைச்சார், இல்லைன்னு சொல்ல முடியாது.
மனம் தரும் பணம், நிறைய புக்கு அவர் எழுதியிருக்கார் நெப்போலியன் ஹில். ஆனால் ஹென்றி ஃபோர்டை கடைசி வரைக்கும் பார்க்காத காரணம் என்னென்னா, இவர் கொஞ்சம் முன்னேறும் போது அவர் இன்னும் டாப்பில் போயிடுறார். கடைசி வரைக்கும் ஹென்றி ஃபோர்டை பார்க்காமே இறந்தார் நெப்போலியன் ஹில். அதனால் புக்கு படித்தா மட்டும் முன்னேற முடியுங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா உழைப்புன்னு அதுக்கப்புறம் நீங்கள் செலுத்தணும், படிக்கிறதோடு இல்லை. சப்போஸ் சிலவங்க படித்து சில நேரங்களில் பார்த்திங்கன்னா பணம் எனக்கு அதிகமாக கிடைச்சுன்னு சிலவங்க சொல்லலாம். அது யாராவது இறந்ததோடைய மாமாவாக இருக்கலாம், குழந்தை இல்லாமல் அவங்க ரூபா வந்திருக்கலாம். உடனே இந்த புக்கு படித்தனால தான் எனக்கு அந்த பணம் வந்திருக்கும் அப்படின்னு நினச்சிட வேண்டாம். அது சில அதிர்ஷ்டங்கள் நடக்கும். அந்த மாதிரி யாருக்குமே குழந்தை இல்லாட்டி அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும்போது அந்த பணம் அந்த மாதிரி கிடையாது. நான் சொல்கிறது உழைச்சி முன்னேறதுக்கு ஒரு பணம் இருக்குது. உழைச்சி சாப்பிடணும்னு நினைக்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, 4 இட்லி சாப்பிட்டாலும் பசி தான் ஆறும். இல்லை நான் பிரியாணி வச்சு தான் பர்கர் தான் சாப்பிடுவேங்கிறது தேவையில்லை. பார்த்துங்க, இது தேவையா ஆனால் அவசியமாக அனாவசியமத்தில் தான் இதில் வந்து சேர்றது. பார்த்துங்க, நம்மளுடைய பணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செலவழிக்கணும். அதுக்காண்டி அதிகமாக வருதுன்னு சொல்லி செலவழிச்சிட்டோம்னா கண்டிப்பாக எங்கேயோ ஒரு இடத்துல பல்ல விழுகும். பார்த்துக்கோங்க. ஒரு சேமிப்பை பற்றி ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். இது ஒரு வித்தியாசமானதாக இருக்கும். நீங்கள் முதல் செலவழிக்கிறது என்னவாக இருக்கும்னு கேட்டோம்னா சேமிப்பாக தான் இருக்கும். முதல் செலவு சேமிப்பாக தான் இருக்கணும். ஒரு பணக்கார பணம் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன டெக்னிக். இன்னொரு டெக்னிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, உழைப்பு இவ்வளோ தான் நமக்கு வருது அப்படின்னா ஒன்று செலவை குறைக்கணும். உழைப்போ இதுக்கு மேலே முன்னேற முடியாது, இவ்வளோ தான் நமக்கு வருமானம் வருது அப்படின்னா ஒன்று செலவை குறைக்கணும். இல்லை செலவை குறைக்க முடியலை அப்படின்னா வருமானத்தை கூட்டணும். ஆனால் ஜெயிக்கிறவன் யாருன்னு கேட்டிங்கன்னா வருமானத்தையும் கூட்டி செலவையும் குறைக்கிறவன் மட்டும்தான் ஜெயிக்கிறான் வாழ்க்கையில். பார்த்தவங்க அவன் தான் வெற்றியாளராக மாறுறாங்க. பார்த்துக்கோங்க. காமராஜர் கூட ஒரு தடவை சொன்னார், பணம் தானே இந்த உலகத்தில் பிரச்சனை, ஆளுக்கு 10 10 லட்ச ரூபா கொடுத்துருமே எல்லோரும் நல்லா இருப்பாங்களான்னா யார் வேலை பார்ப்பான்? நீங்கள் கொண்டு போய் ஒரு 2 படி அரிசி வேணும்னு கேட்டால் கூட யாரும் தரமாட்டாங்க. காரணம் என்ன, என்கிட்டையும் பணம் இருக்குது, வேணா நீங்கள் 2 படி எனக்கு கொடுங்கன்னு கேட்பாங்க. ஒரு டெய்லர்கிட்ட போய் சட்டை தைங்கன்னு கேட்டால் அவர் எப்படி தப்பார்? என்கிட்ட 10 லட்சம் இருக்குது, 5 லட்சம் இருக்குது, நான் எதுக்கு நான் உன்கிட்ட நான் வந்து நிற்கணும் அப்படின்னு கேட்பான். அதனால் உழைப்பு தான் பணமே தவிர பணம் மட்டும் பிரதானம் மட்டும் கிடையாது. உழைச்சா ஆட்டோமேட்டிக்காக பணம் கிடைக்கும். ஆனால் அதுக்காண்டி மாடு மாதிரி உழைச்சுங்கிறதும் பிரயோஜனம் கிடையாது. அதையும் கொஞ்சம் யோசிக்கணும். உழைப்பு தீர்க்கமாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. யோசிப்போம், முன்னேறுவோம். நன்றிகள் பல.